இருந்தா என்ன பாரு என்ன பங்களா செங்களா விதவிதமா காமன் விதவிதமா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன நாதா சேப்ரா அழகு மலையழகாய் இல்லை. இதே என் குலசாமி எட்டு வருஷமா தேடிக்கிட்டு இருந்தேன்.
முண்டை
கல்லை வேணா பரட்டி வச்சுட்டு போயிட்டேன்.
மூஞ்சியும் ஆளுங்களையும் முகர கடை.
காந்த பார்வையில என்ன போட்டு என்ன செய்யற?
என்னது என்ன சொன்னீங்க?
நான் தொட்டா நெஞ்சு புண்ணாகுமே பொன்மேனு என்ன ஆகுமோ? ஐயோ பிறகு பையனை தள்ளி விடுறா. அப்புறம் என்ன மேத்து நாடகத்துக்கு வர்ற? அப்படி அண்ணன் இது பண்ணும்போது நீ லேசம் மாவை தள்ளுற மாதிரி தள்ளி விடுங்க ப்ரோ.
என்ன என்ன மயத்துக்கு அண்ணன் சொல்ற என்னைய?
அப்ப அணைய மாட்டான்ல எவன் பொண்டாட்டியோ.
ஏ இன்னையில இருந்து எனக்கு மச்சான் ஆயிட்டடா.
அண்ணே நீ அண்ணாவா?
டே மச்சான், ஏ மச்சான்,
லூசானே நீனு? நீ லூசா நீ?
மச்சான் மச்சான் உங்க தங்கச்சியா?
மச்சான் மச்சான்டா. ஆமா
அதே அந்த முண்டை மேல கத்தால வடை வருது.
ஏய் பிச்சு புடையும் பிச்சு அப்படிதான் சொல்ற.
இப்ப இங்க
அதே தானே மோதிர படத்தை.
ஹலோ பிச்சாத்தான் நல்லது.
என்னது
அப்பதான் பக்குகள் கசடுகள் எல்லாமே அகலும்.
அண்ணா நம்ம ஃபேமிலி பாட்டு பாடுவோம்னா,
பாடுமா பாடுமா.
என்ன பாட்டு?
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, கத்திரிக்காய் கூடைக்குள்ள தூங்க போச்சு.
டும் டும் ஆத்தி.
இந்த நாடகத்தை கெடுத்தவனே இந்த பெட்டிக்காரன் தான்டா. இது ஒரு பாட்டு மயிருன்னா இங்கிருந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்தியா?
ஏய் எங்க ஃபேமிலி பாட்டு அது. எங்க அண்ணன் காணா பேசுற உருளைக்கிழங்கு தான் கூப்பிடுவோம்.
கலை உன்னை மாதிரி ஒரு பொண்டாட்டி எனக்கு இருந்துச்சுன்னா நான் எதுக்குடி இங்கே வந்து அடித்துறேன்?
டே மச்சான் மச்சான், நான் தான் இருக்கேன்னு வெக்கமெல்லாம் பட வேணாம். நல்லா கட்டி பிடிச்சி என்ஜாய் பண்ணு.
நீ எல்லாம் ஒரு அண்ணே, மானக்கட்ட அண்ணே.
ஹலோ இவன் அண்ணன் இல்லைங்க, இவன் தான் எனக்கு டோக்கன் போடுறவன். பிறையத்தினி பையன் இவன்லாம் வந்து அடிங்க மேடம்,
எது எதுக்குங்க?
நீங்க வாங்க.
அச்சிச்சோ கைய பிடிக்கிறா அண்ணே, அண்ணே கைய பிடிச்சிட்டாரு அண்ணே.
ஐயா இதுக்கு எவ்வளோங்க? எழுபத்தி ஏழு ரூபாயா முப்பது ரூபாயா? ஐயா பில்லுல நோட்டில் எழுதிக்குங்கய்யா.
நல்லா பிடிக்கட்டுமா, ஏம்மா அப்படி வெக்கப்படுற?
ஏன்னா அவன் தீபாவளி செலவு காசு இல்லாத அலையவைய கையை பிடிச்சதுக்கே அவன் அண்ணன் நேரம் உணர்ச்சி வச்சப்பட்டு எவனாவது அருவாட்டை வெட்டுவேன் இல்லை மூங்கிக்க மட்டும் அடிப்பேன்.
எதுக்கு?
அவன் எவ்வளோ ரசிக்கிறீங்க, அப்படியே பால்கனியில் தேட்டரில் படம் பார்த்த மாதிரி ரசிக்கிறீங்க ப்ரோ. அப்படி குடும்பம், நல்ல குடும்பம்.
நாங்களும் ஒரு வண்டி ஆள் வந்திருக்கோம். அப்படிலாம் பேசாதீங்க.
ஒரு வண்டி ஆளு.
எனக்காக என் பாடி கார்டெல்லாம் வந்திருக்காங்க.
ஏய் ரொம்ப நடிக்காத.
அவர் யார் தெரியுமா? சித்தப்பா மையன் மச்சுனே.
என்ன உனக்கு பிரச்சனை?
நீங்க தான் பிரச்சனை.
ஒன்று பப்புன்னு வந்தா டான்ஸுன்னு வந்தா அனுசரிச்சு போ.
எதுக்கு?
அந்நிய ஒன்னியமாக இருக்கணும், லேசு வாசா தடவுவேன்.
ப்ளீஸ் அண்ணு ஒன்னியமல்ல.
அதுக்கு நீங்கள் ஈடு கொடுக்கணும். அப்படி நீங்கள் முடியலைன்னா நீங்கள் சிரிமாட்டு போட்டிருக்கணும் மேடம்.
ஓ ஏ அண்ணா, ஏ அண்ணா கட்டி பிடிக்க சொல்றாரு, கட்டி பிடிக்கவா அண்ணா?
ஏ முண்டை பேசாம கட்டிப்புடி. என்னம்மா
என்னமோ ஏட்டே குற்றாலம் டூருக்கு வந்து வண்டி எடுக்க சொல்லுவாங்களே டிரைவர்கிட்ட, வண்டி எடு போவோம், அந்த மாதிரி கட்டி பிடிக்க சொல்கிற.
தாராளமா கட்டிப்பிடிமா.
டேய் ஆனா ஒரு அண்ணன் தங்கச்சிக்கு எப்படி பேக்ரவுண்ட் மியூசிக் போடுறேன் பாரு. ஆஹா அப்படின்னா இந்த குளுக்கோஸ் ஏறிட்டு பாதிலே ட்ரிப்பு ஏறாம நிற்கும் பாரு.
ஐயோ கச கசன்னு இருக்கு.
எங்க ஜட்டி போடலையா?
முகரக்கட்டையை பாரு, முகரக்கட்டையை.
எப்படி நோண்டே பாத்தியா?
என்ன எங்க அண்ணன் நினைச்சியா சட்டி போடாம தெரியறதுக்கு?
எப்படி கண்டுபிடிச்சீங்க கேளு. சரக்கு சரக்குன்னு சொன்னிச்சுன்னா ஜட்டி போட்டுருக்குன்னு அர்த்தம். கிருப்புரு கிருப்புருன்னு வழுக்குச்சு. நான் சாதாரண ஆள் கிடையாது. போன பிறகு சிப்பி பாரு நாயா இருந்தவன்.
இல்ல அவ என்னென்ன கண்டுபிடிக்கிறேன் இந்த ஆளு.
சும்மா இல்லை மேடம், உலகத்துல நான் சந்திக்காத டான்ஸே கிடையாது.
ஆமா ஆமா.
ஜெயப்பிரியா அப்படின்னு ஒரு பொம்பளைய போடணும் நாடகத்துல.
ஏய்
அந்த பிரைத்தினி போய் மருதமணி பார்த்த வேலை நான் சொன்னேன்.
என்ன
அந்த அம்மா வந்து என்னை கட்டி பிடிக்க விட மாட்டாங்களே அப்படின்னு சொன்னேன்.
யோ யார் அம்மா? நீ எனக்கு என்ன மயனா?
உங்களை மரியாதை கொடுத்து, ஏய் உங்க ஆத்தாவே நான் சந்திச்சுவேன் கள்ளிச்சேரி எம்கேஆர்.
நீ எனக்கு என்ன மயனா? எனக்கு தெரியும்.
உண்மைதானே? நோத்தாவே அப்படி இருக்குன்னா நீ எப்படி இருப்ப?
ஏய் என்ன அப்படி இருப்பேன்னா எப்படி?
அந்த அப்படி கிடையாது, பர்ஃபார்மன்ஸ் அப்படி.
நீங்க அடிக்கடி
நீ எத்தனை பாப்பன்ட்ட சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, அது இருக்கா, அது இருக்கான்னு ஏத்தி பேசலாம். ஆனா என்கிட்ட ஏத்தி பேசலன்னா திசை ஏத்தி விட்டுருவேன், வேன்ல ஏத்தி விட்டுருவேன்.
என்ன தேத்தி நீ ஏத்தி விடுற வரைக்கும் எங்க கையில புளியங்கா பறிச்சிட்டு இருக்குமா?
காச்சட்டை ஒன் பாயிண்ட், அரை சட்டை டூ பாயிண்ட், முழு சட்டை, முக்கா சட்டை, பம்பர சட்டை. செருப்பு இல்லாம இருநூறு கிலோமீட்டர் நடந்து போச்சுன்னா கூட என் தமிழன் போவேன். ஆனா நீ என்ன செய்யற? சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கரண்ட் கட்டானா ஈப்பு காரவுல கட்ட முளைக்க பொடுக்குன்னு போக பொட்டலா போகணும்னு சொல்ற, சொல்லலாமா? பெரிய ஏய் எருடி எருடி.
புடுக்குன்னு போக போட்டுன்னு போக
இங்க உட்காந்துருக்க ஆம்பளை எல்லாம் என்ன செய்வாங்க தெரியுமா?
என்ன செய்வாங்க?
சீமாக்கரில் மண்டி ஓடுவாங்க.
எதுக்கு?
ஏன்?
ஏன்
உன்னைய பார்த்தோம்னா அவன் செருப்பு கழட்டி அடிச்சுக்கிடுவாங்க. இப்படி ஒரு கரகம் முடிச்ச முண்டையை பார்த்துட்டு வந்தோம்.
அவ்வளவு மோசமாவ
நிறுத்துமா? ஏய் வாடா,
நீ என்னை கூட்டியாந்து வஞ்சுக்கிட்டு இருக்க பத்தியா என்னைய?
என்ன வயிற? அப்ப நான் பாடும்போது ரொமான்ஸ் பண்ணு.
அப்படித்தானே?
என்னமோ நான் தேன்றாட்டு எடுக்கிற மாதிரி உன்னை குலைவு கடிச்சு போற மாதிரி அங்கே தள்ளி நிக்கிற.
இங்க இருங்க. ஹலோ, எங்க அண்ணன் இருக்கும்போது நான் எப்படி?
என்ன தெரியும்? ஏ மேடையை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்னையா தெரியும்? உனக்கு என்னையா தெரியும்?
பதினெட்டு வருஷமா நான் அப்பா என்னென்ன பண்ணிருக்கேன், நீ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணிருக்கிய?
ஏழை
என்னை காப்பாத்துறக்காக இறைவன், என்னை காப்பாத்துறக்காக இறைவன் அமைத்து
கபடி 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 கபடி. ஆம்ஸ்.
இந்த சீனுக்கு உன்னை வர சொல்லவே இல்லடா அழகு மைனே. உன்னை வர சொன்னடா மயிறு மைனே, ஒவ்வொரு நாள் வருவியோ? நான் இப்போ சொல்லலடா, நான் வேற டைலாக் தானே உன்னை என்றா சொன்னேன். அப்படியே உனக்கு விண்ணு விண்ணுன்னு இருக்க முடியல பறைத்தனி பையன் மைனே. ஆ இந்த பிள்ளைய போட்டவொடனே இந்த பிள்ளைய இவன் தாண்டா வீமுக்குனே போட சொல்ற, எதுக்குன்னு பார்த்தா நல்லா கட்டி பிடிச்சிக்கலாம்னு. அந்த மயிர் மகன் நீ என்ன தம்பி?
போடா, உன் வேலை முடிஞ்சுல, நீ போ உள்ள, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா, இவர் பெரிய ரெண்டு கருத வண்டி ஜேசிபி ஓட்டினவர் தகத்தை எரிஞ்சிருவாரு. உன்னை ஒரு ஏந்து ஏந்தினா இப்படி வந்து ஏழ்றா. அன்னைக்கெல்லாம் கப்பு காலை வச்சுக்கிட்டு ஒழுக்கமாரு. அவ எனக்கே அமையல, உனக்கு என்ன போற?
இன்னைக்கு அப்படி ஏந்து பண்ணுதே நான் கலட்டி வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்.
என்னவா இருக்கும்?
ஐயா அது மூஞ்சிய நல்லா பாருங்கய்யா. குருண மருந்து இந்த குருட்டு கொக்கு செத்து கிடக்கும் பாரு. உன்னையெல்லாம் எப்படா வீட்டுல எங்க ஆத்தா கஞ்சி ஊத்துது போடா.
போடா.
அவன் அமையல மயிறு மக.
ஒன்னு போல ஒருத்தனை நான் பார்த்ததும் இல்லை, இந்த உசுர
என்னை அனாதைய கொல்ல திருறாங்களே மருதம் குடிக்கல.
அண்ணே பிரஷர் மாத்திரை எடுத்துட்டு வரட்டுமானே?
சம்
அது அதுலயே வச்சுட்டானே.
டேய் ராதா, நீ எல்லாம் டான்சர் போட்டேன்னா அச்சும் இல்லாம பொச்சும் இல்லாம.
அண்ணே ஒரு விஷயம் தெரியுமா?
இன்னைக்கு எப்படி ஆளு?
இவன் புருஷன் ஏற்கனவே மூணு கொலை பண்ணியிருக்கானா. நமக்கு தெரியுமா? எனக்கு அக்கா வேணும், உனக்கு தெரியாது. அவ்வளோதான் செத்தாண்டாவன்.
அழகு நீ நடந்தால் நடை அழகு, அழகு நீ சிரித்தால் சிரிப்பழகு, அழகு.
அழகு லொல்லா.
ஏய் ஏய் சும்மா கட்டிப்பிடி.
ஏங்க நீ வேற
இன்னைக்கு ஏன் நாடகம் கிடையாது, இவன் தான் காசு கொடுக்குறவன்.
அதுக்கு காசு கொடுக்கறனால கட்டி பிடிக்கணுமா?
ஆ அனுசரிச்சு போ, எனக்கு பன்னெண்டாயிரம் தரேன் இருக்கேன் ப்ளீஸ்.
டேய் ரெண்டு பேரும் அடிச்சுக்காம வேத்துல கட்டி பிடிக்கடா.
எதுக்கு கட்டி பிடிக்கிறாக்கா?
என்னடா
பிச்சு பிடுவி.
ரெண்டு பேரும் அடிச்சுக்காம கட்டி பிடிக்கடா.
அவன் என்னடா?
மச்சான் ஆத்தி கொண்டுட்டானே.
நீங்க ரொம்ப அழகா.
ஆனா இந்த லேடிக்கு இந்த பாடி தேவைப்படுதுன்னா ஓலை அலைஞ்சு போக முடியும். ஏய் காலையில மடப்புரம் காலையில காசை வெட்டியே ஓட்டுருவேன். ஒழுக்கமாறு. ஏ உண்மையிலே இங்க வாடி, நல்லா இருக்கு சேப்பிரியா.
உன்னை விட
ஏய் நான் அப்புறம் விளக்க மாட்டேன் அடிச்சு புரியும் மயிறு மாலை. நான் என்ன பேசியிருக்கேன் உன்னை விட இவரை விட்டு தக தெரிஞ்சிருவாரு.
இந்த உலகத்தில் உசந்தது ஒண்ணும் இல்லை.
தேர தவளை கக்கூசுகளை கடந்த எப்படி பாக்கு பாரு, எப்படி முகத்தை மாத்துறேன் பாரு. இவன் தான்டா பழைய சிடி பிளேயரு, நிறைய குடும்பத்தை கடத்திருப்பான்டா அவன். இங்க வாடா, இங்க ஒரு நான் ஒரே அடி சூத்தரிச்சு போவோம் ஒரு அளவுதான். அப்புறம் அவனுக்கு போட்டு கம்பல் கொடுத்து நான் தாண்டி ஒரிஜினலு, அவன் சும்மா டம்மி பீஸு.
என் முன்னாடியே என் தங்கச்சி நீ அடிச்சு பிடிவியா?
நான் தானே செப்டினி செப்டினி
சட்டினியா?
நக்கு நீ இருடா இங்க.
செப்னி
ஏ மருதமணி ஒரு அளவு தான், கசகசன்லாம் பண்ணாதடா.
ஒள்ளி குச்சி உடம்பு காரா போட்டிக்கிட்ட
கட்டி கட்டி ஏறுற.
ஒட்டிக்கிட்டா உடும்புக்காரன்.
எடே நான் நான் தாண்டா பப்புனு.
ஆஹா
நீ சப்போர்ட்டுக்கு வந்த உள்ளூர்னால கொஞ்சம் டயம் கேட்டா பண்ணலாம் மருதமணி.
சப்போர்ட்டுக்கு வர்றத வேலை அதிகமா இருக்கும். ஒன்னு பந்தனா பச்சத்தை தூக்கி மாட்டுறா.
மாசி மாசம் அல்ல பொண்ணு.
மாமே உனக்குத்தான். ஏவன் காம முத்திருச்சுப்பா, வேணாம் அப்புறம்.
கட்டி புடி கட்டி புடிடா கண்ணால கண்டபடி கட்டி புடிடா.
ஏ
எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டுபிடித்தேன், அந்த இடத்தில் கண்டுபிடித்த ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆத்தி சட்டபுரம் கண்மை ஆக்கிட்டான். டேய் உனக்கு மனசாட்சியே இல்லையாடா?
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கோடடி.
எங்க போய் முத்தம் கொடுத்துருக்காரு பாரு. ஏயா
தீ பிடிச்சா ஒண்ணு அமத்துங்கல தொலைஞ்சு போங்கடா.
ஏங்க அவர் மூக்க
தீ பிடிக்கும் போது பத்தியா எங்க இளங்குடிய கலவங்க வர்றேன் பாரு.
ஏய் ஏய் கேரியா அவர் மூக்க
டேய் மருதமணி அண்ணே, என்ன அண்ணே
பிடிக்க
டேய் வாடி,
எங்க கொண்ட வாய
கருக்குழுக்க வச்சிருக்க எங்க கொண்டு வாய வச்சிருக்கேன் பாருங்க. சரி விடு, சென்சார்ல கட் பண்ணிருங்கடா.
நீ நினைக்கல.
நோ கட் பண்ணாதீங்க,
ஜெயபிரியா ஜெயபிரியா நல்லா இருப்படி யூடியூப்ல பார்த்துட்டு ரசிகர் பூரா என்னை விளக்க மாத்த கொண்டு அடிக்கிற அளவுக்கு கேள்வி கேட்குறாங்க. நீ நான் தான்.
கை வருது
டேய் அண்ணே உனக்கு மனச்சாட்சி இல்லையா?
இடையில கை.
நீ கூப்பிட்டோம்னு மருதங்குடி ஐயனார் கோயிலுக்கு நான் வந்தேனே, அதுக்காக மேடையில் எப்படி வனமோசம் பண்ணுவியாடா? டே டே பழி வாங்கலாம், ஆனால் பழியவே வாங்கிட்டேடா. என்னடா மருதமணி அண்ணே வாங்கண்ணே, அம்பளிப்பு கொண்டு வந்தா நீங்கள் பாட்டுக்கு வரலாமண்ணே, மற்ற வேலைக்கு தான் வரக்கூடாது.
என்னங்க சொன்னீங்க? இது நல்லா இருக்கு.
மருதங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கே ராசபாண்டி மகேஸ்வரி அவர் சார்பாக எம் கே ராதாகிருஷ்ணன் எனக்கு ஆயிரத்தி ஒன்றும் அன்பு.
எனக்கு ஆயிரத்தி ஒன்றும்
ஏற்கனவே தாம் தருக்குன்னு ஆடுவேன், ஆயிரத்தால வேற பார்த்துட்டானா நான் விட மாட்டானே. அந்த பிள்ளைய ஜாக்கெட்லாம் கிழிச்சு என்ன பாடு வடப்பாரும். மருதங்குடி ஏ என்னடா மயிறு மயிறு.
சொல்லுடா, எவ்வளவு நேரமா சொல்லுவ?
மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் கே ராசபாண்டி மகேஸ்வரி குடும்பத்தார் சார்பாக ரெண்டு பேர்த்துக்கும் தலா ஆயிரத்தொன்று ஆயிரத்தொன்று அம்பளி கொடுத்த ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்களுக்கு நன்றி வணக்கம். இங்கே நகைச்சுவை நடிகராக நடித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் இந்த மருதங்குடி மண் வேணாமனே, அவன் திருந்த மாட்டானே சொல்ல உடனே என்னண்ணே இதை கூட சொல்லும் போது ஆடுற. மருதங்குடி ஏ ஏ ஏ
ஆனான்னு சொல்றா, தமிழ்ல பேசு.
ஆ ஆ பெரியப்பா அவங்க நக்கல் பண்றேன். ஆ மருதமணி அவர்களுக்கு மருதங்குடி கிராமத்தார் சார்பாக பொன்னாடையை போத்து கௌரவப்படுத்துறார்.
நான் வடை வாங்கி தர மாட்டேன் உனக்கு. அவன் வடை வாங்கி தருவேன், நாங்கள் ஊர்ல இருந்துக்கிருவேன்.
ஜெயப்பிரியா ஜெயப்பிரியா அதுக்கு போனாட அதுக்கு போனாட. டான்ஸாக நடித்துக் கொண்டிருக்கும் சிரிப்பழகி.
நான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன்.
நான் தான் சொல்ல எப்படி அடிச்சுக்கிறாங்க பாரு ரெண்டு பேரும்.
பூத்தோட்டம் கொஞ்சம் நெஞ்சம் விளையுது, களை எடுக்க ஆளை கூட்டு போன்னு சொல்ல வந்தேன். டேய் கெட்ட ராஸ்கல் டான்ஸ் வயிறு மணி ஒரு அளவு மருதங்கம் சி.
யார என்னையவா தின்ன தட்டே நகர்த்தி வைக்க மாட்டேன், பாத்துக்கோங்க. மாமா
சரி, இங்க உட்காந்துருக்க ஐயாக்கா ஆத்தாக்களா, இப்படி ஒரு மாப்பிள்ளைக்கும் இப்படி ஒரு பொண்ணுக்கும் ஒரு இடத்துல கல்யாணம் நடக்குதுன்னா நீங்க செய்முறை செய்ய போயிருக்கீங்க.
ஒருத்தோட வர மாட்டாங்க, ஓடி போயிடுவாங்க.
அங்க நீங்க கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிடும் போது உமட்டிக்கிட்டே இருக்கும்.
ஓ my God.
மாமா
ஏமா
என்னடா ஜெயப்பிரியா டான்ஸ் புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்களுக்கு மருதங்குடி கிராமத்தார் சார்பாக பொன்னாடையை போத்தி கௌரவப்படுத்துறார்.
தரணானே தன்னானே தரணானே தன்னானே தரணானே தன்னானே.
நன்றி நன்றி சொல்லேன் நன்றி சொல்லேன்.
எனக்கு
உனக்கு உனக்கு என்னாச்சு என்னாச்சு? கன்சியா இருக்கீங்களா? என்ன என்ன
கச்சு
உனக்கு நான் போடுவேன்னு நினைச்சேன், அதுக்குள்ள கிராமத்துல இருந்து போட்டாங்க.
என்னங்க நீங்க போட்டுட்டாலும்
அசிங்கப்பட்டா ஏழை நொப்ப முண்டை பேசாம இருக்கான்.
என்னைய கேவலப்படுத்தினா உனக்கு அவ்வளவு சந்தோஷமா? நான் அப்படின்னா
மச்சான் மச்சான் மச்சான்.
மாப்பிள்ள எங்களுக்கெல்லாம்
எங்களுக்கெல்லாம் இல்லடா, உனக்கெல்லாம்டா. எங்களுக்கு போட்டாங்க.
எனக்கு உனக்குன்னு தனியா
வந்திருக்கின்ற நடிகருக்கெல்லாம் சொல்றான். பல்ல
தனியா எனக்கு உனக்குன்னு பிரிய கூடாதுடா.
அந்த எத்து பல்ல அடிச்சு பிடிச்சு நடிக்கிறேன் பாரு.
அடிச்சாலும் சரி புடிச்சாலும் சரி எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய
என்னமோ தெரியல.
எங்கள் இருவருக்கும்
என்னது கடா பொட்டியாவா? என்னடா சொல்ற மொட்டை நாக்கு முண்டை
பாடா முண்டா
ஆச்ச போக.
எங்கள் இருவருக்கும் பொன்னாடு அங்க போய்
நம்ம இருவருக்கும்.
ஏய் டேய், நான் தெரியாத கேட்கிறேன், நாடகமா நீங்க அந்நிய உன்னியமா இருக்கிறதுக்கு போட்டு எத்தனை நாள் அந்த கள்ள தொடர்பு
ஆஹா
ஏய் ஐயாயிரம் ரூபா எடுத்து கூப்பிட்டு வந்திருக்கேன்டா, சும்மா இல்ல.
போய்
கண்ணா என் ஜெயிலுக்குள்ள கட்டு ரொம்ப புகுந்துடுச்சு. எதுக்கு
முண்டை நசுக்கு நசுக்கு இல்லைன்னா பொண்ணு வச்சிரும்.
ஒன்னு ஒண்ணுதான் பொத்துப்பா.
டேய் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கடா.
எங்கள் இருவருக்கும்
பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியர்களுக்கும் எனது கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனது தந்தை அழகுகள் சார்பாகவும் இல்ல
தங்கையா
ஏய் மியூசிக்டா அழகு அவர் சார்வா
என்னை இந்த உலகமெல்லாம் தெரியப்படுத்திய அன்பு தம்பி எம்கேஆர் அன்பாலயத்தின் நிறுவனரும் அன்பு தம்பி திரைப்பட நடிகர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும்
யாரு?
மியூசிக் தான் ப்ரோ.
பெரங்கைட்டு அடிச்சு புருவேன்.
எனது அன்பு தம்பி யூடியூப் சேனல் காடமங்கலம் முருகன் அவர்கள் சார்பாகவும், ஆனால் உண்மையிலேயே
ஏய் அடியாய், உண்மையிலேயே
எனது தந்தை தெரிந்தாலும் என்னை உலகமெல்லாம்
சாரிண்ணே, எந்திரிக்கிறதுக்கு கிரிப்பை பிடிச்ச.
ஏ முடியலடா, ஏ முடியலடா.
அடே அந்த சட்டியில கண்ணு கண்ணா ஓட்டையா இருந்திருக்கலாம். அண்ணே வேற சட்டியை போட்டு வானே, டவுசரோட சேர்த்துண்ணே. ஆனா நல்ல வேலைடா.
அதான் நீ உன் ஆசையை நிறைவேற்றிட்டடா, எப்படியாவது பார்த்து புரிய பார்த்து
ஏங்க ஏங்க கேபிள் ஒயர் வெளியில தெரியுது, உள்ள சொல்றீங்க.
ஏண்டா ரெண்டு டிராக்டர் வச்சிருக்க, என் கூட நல்லா சம்பளம் தர்றேன், ஒரு நல்ல சட்டியை பிரட்டி போட்டானடா.
இருடா சொல்லிக்கிறேன் குறைய. என்னை இந்த உலகமெல்லாம் தெரியப்பட்டிய அன்பு தம்பி, நீ போமா. உலகமெல்லாம் தெரியப்படுத்திய அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
மாமா மாமா கேளு.
சுருக்கு போயிட்டு கட்டுனே.
அது இல்லடா, கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன் அப்பயே சொன்னேன் இல்லடா.
ஹலோ, கேபிள் ஒயர் வெளியில தொங்குது.
அது மாதிரி நீ எதுடா தொங்குதுன்னு தான் பார்த்துக்கிட்டே தெரியுவ.
ஏங்க நீங்க பொம்மை சட்டி தானே?
நீ யார் யார் என்ன சட்டி போறான்னு தான் பாத்துக்கிட்டே.
பொம்மை சட்டி இல்லடா, நீ பிளேன் சட்டுதே.
லூசு முண்டை.
ஏய் அப்ப அதே அங்கே எட்டி எட்டி பார்த்து. உண்மையிலேயே மருதங்குடி அப்படின்றது இந்த உலகம் பூரா தமிழர்கள் நிறையா இருக்காங்க, மருதங்குடியை தெரியும். அதே மாதிரி மருதங்குடி கம்பள பட்டாளம்னா எம்சி அழகு பெரியப்பா அவர் தெரியும். அதுக்கப்புறம் இந்த ஊரை பெருமை சேர்த்து கொண்டு இருக்கிறார் அன்பு அண்ணே. இன்னைக்கு எத்தனையோ ரசிகர் உள்ளங்கள் போனடிச்சு என்கிட்ட பேசினாலும் மருதமணி என்ன செய்கிறார், நல்லா இருக்காரான்னு கேட்பாங்க. வாழ்த்துக்கள் அண்ணா. அது காரணம் இந்த மண்ணுடைய மகிமை தான், வேற யாரும் மகிமை இல்லை.
மண்ணோட மகிமை, அந்த மருதுடைய ஐயனாருடைய மகிமை.
ஐயனார் நன்றி அண்ணே, நன்றி.
அந்த மருதுடைய ஐயனார் என்னை உலகமெல்லாம் தெரியப்படுத்தினார். இந்த மருதுடைய ஐயனாரை உலகமெல்லாம் தெரியப்படுத்தினார் தம்பி ராதாகிருஷ்ணன். எந்த மேடையிலையும் மருதுடைய ஐயனாரை கூப்பிடாம இல்லை. அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் இன்னும் நீடோடி வாழ்வதற்கு அந்த ஐயா வாழ்த்து தெரிவிக்கணும். இருந்தாலும் என்னை பெருமைப்படுத்திய அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும், எனக்கு கம்பெனி கொடுக்காத ஜெயப்பிரியா அவர்கள் சார்பாகவும்
உம் இங்க போயிட்டு அங்க காரியா விட்டு பெண்டுக்கு போயிட்டானே.
நன்றி.
கடலை கொள்ளே ஓரத்திலே, கடலை கொள்ளே ஓரத்திலே இன்னைக்கு காடை பூரா ரெண்டு நிக்க, அந்த காடை பூரா அந்த காடை பூரா இன்னைக்கு கலைஞ்சோடனே இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு என் மனசு என் மனசு. அந்த கடலை கொல்ல ஓரத்தில காடை பூரா ரெண்டு நிக்க.
கடலுக்குள்ள ஓரத்திலே காடபூரா ரெண்டு நிக்க.
ஐயோ மாமா போச்சே மாமா.
ஆனா இவ திரும்பவே மாட்டாடா. அவனை வச்சு என்ன
மச்சான் சாச்சு விட்டா மச்சான்.
எனக்கெல்லாம் கால கரகமா.
இன்னைக்கு சோழ கொல்ல ஏ சோழ கொல்ல என் ஓரத்தில சோடி பூரா ரெண்டு நிக்க ரெண்டு ரெண்டு.
ஓடு ஓரத்திலே ஓடி போறா. ஆத்தி குளோஸ் பண்ணிட்டாங்கடா.
என்ன டிசைன் மாறிடுச்சு.
வேற வழி தெரியலடா, வர வர சர்க்கஸ் மாதிரி ஆகி போச்சு நம்ம போல. ஆனா நீ என்னென்ன தண்ணி போக மாதிரி சுருங்கிட்டு
என்னங்க எங்கேயும் அடிபட்டுச்சா?
வண்ண வண்ண சீசாவில்ல வரகரு சீத்துட்டாங்களா.
வண்ண வண்ணத்தை சாவுல வரகரிசி திட்டையில
மண்டே போய் எதுல முட்டுற?
உனக்கு வேற எனக்கு வேற.
ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர்த்து எதையும் செய்ய மாட்டேங்கிறாங்களடா.
வாயிலிருந்து கையெடுங்க. அங்க பாருங்க வாயே எக்கோ வாப்படுகிறேன்.
மூஞ்சி வீங்கிருச்சடா.
போடா பூரா அழுத்து விட்டுற. நானும் ஒரு பாட்டு பாடவா?
பாடுங்க
உங்கள் பாட்டில்
என் பாட்டில் நீ மயங்குவாயா?
செத்துருவேன். பாடுங்க
மயக்கு வாயோ நாய் வாயோ
பாடுங்க.
பாடட்டா தம்பி?
பாடுங்க பாடுங்க
ஏங்க உங்களுக்கு நிகர் யாருமே கிடையாதுங்க. உங்களை மாதிரி யாராலையும் பாட முடியாது.
ஆ மிருதங்க வாச்சிருவியா?
நீ பாடு ராசா.
இல்ல மிருதங்க வாச்சிருவையா?
அண்ணே, பாடுனே பாடுனே, எங்களுக்கு தெரிஞ்சதை வாசிப்போம்னே.
உங்களுக்கு ஏத்த இன்ஸ்ட்ருமெண்ட் இது கிடையாது.
ஆல்ரவுண்ட் அடிச்சிருவாயா?
பாடுங்க.
நிலா நிலா ஓடி வா, நிலா.
அப்படி பண்ணக்கூடாது. ஏன் நில்லா நில்லா ஓடிவா இல்லாம ஓடிவா.
நிலா ஓடிவா நில்லாம ஓடிவா.
அங்க இருக்கிற வெறிய பூரா என் மேல கொண்டாந்து காட்டுறான் பாரு.
ஏன் இவ்வளவு காண்டு உங்களுக்கு?
மொத்த கொட்ட பல்லழகி. என்னடா என்னடா அங்கேயும் ஒன்னும் காணா? ஆளு கனமா இருக்க என்ன இருக்கும்னு பார்த்தா அங்கேயும் காணாமடா.
உனக்கு மட்டும் தான் டைலாக் பேசுமா, எனக்கு தெரியும்டா. என்ன சொன்ன? இங்கேயும் காணாமா? நான் ஆறே காலுக்கெல்லாம் தொலைஞ்சு வச்சுடா.
அப்படியா? மொத்த கொட்ட பல்லழகி
மொச்ச கொட்டை பல்லாக்கி முத்த முத்த சொல்ல அடிக்குது குளிரு முல்லை
அத சரி, அத சரி.
டேய் டேய் டேய்,
பூங்கொடி தும்பை தேடுது.
கொம்பை போலவே
ஐயோ,
நான் கட்ட பொம்மை
ஆஹா
ஏன்னா மற்ற மேடேன்னா அவனை குறும்பு தெரிக்க அரைஞ்சு விரட்டி விட்டுருவேன். அவன் உள்ளூர் பாவம். ரெண்டாவது இவன் தான் எனக்கு சம்பளம் தரணும். இவ்வளோ நாள் நான் கொடுத்தேன் இப்படி வாங்கிட்டு போவேன். அதே மாதிரி கார் சீட்டில் இப்படி உட்காந்துருப்பான்டா.
ஏங்க மூலமா
இன்னைக்கு வந்தவனே என்ன கேட்குறேன், ராதா பேக்கை தூக்கி வச்சுட்டியாடான்ட்டேன். ஏன் பேக்கு வந்துருச்சுனே டிரைவர் எடுத்து வச்சுட்டியான்னு. இல்லைடா ஏன் பேக்கை நீ தூக்கிட்டு வந்தியாடான்ட்டேன். ஓ ஊர்னே நீ நல்லா இருக்கணே. இந்த கிறித்துக்கு தானே போன மேலே அரைஞ்சேன். மணி ஒரு மணி ஆக போகுது.
கண்ணை குத்தி
ஏன்னா நானும் எவ்வளோ தூரத்துக்கு குறைச்சி பார்த்தேன், வால்யூம் ஏறிக்கிட்டே போனதுனால டைம் ஓடி போச்சு. ஏ என்ன ஜெயபிரியா, எத்தனை நாடகம் நீ என் கூட வர்ற, இது கூட தெரியலையா?
பிரயோ நல்லா கோஆப்ரேட் குடுறா,
ஏய், நீ அண்ணனா இல்ல மாமாவா தெரியும்.
பார்த்தியா எப்படி அக்கா அவன்
நாளைக்கு சம்பளம் கொடுக்கண்டாவன்.
சரிடா அண்ணா விடு.
வாடா வாடா. நான் எத்தனை ஏழை இருடா, இன்னும் ஒன்றுமே செய்யலை. அது வரைக்கும் குழந்தைய பேட்டெலாம் கொடுக்காதீங்கடா.
எங்கே தான்டா செஞ்சிய ரெண்டு பேரும் செய்யவே இல்லைடா
என்ன செய்யறதுன்னு தெரியாம தான்டா இருக்கு.
மச்சான். நீனாச்சும் செய்டா.
ஹலோ, எக்கோ குறைச்சிக்கங்கண்ணே, கொஞ்சம் செஞ்சுக்கிறேன்.
என்ன செய்வ
செஞ்சு கிழிச்ச.
நான் உங்களை தொடும்போது எதுனாச்சும் ஒரு உணர்வு வருதா?
நெறிஞ்சு முள்ளு மாதிரி குத்துதான் நீ தொடும்போது.
அது நம்ம வீட்டு நாய் நேற்று பிராய்லர் எடுத்தேன், தொண்டையில் சிக்கிக்கிருச்சு. இந்த பார்த்தியா, அதோட அதுக்கு பிறந்ததே அது. அது முட்டைப்பாறை. அவன் எந்திரிச்சு ஒன்றுக்கு இருக்க முடியாமல் சேறு மாட்டிக்கிருச்சு. அப்படியே அகத்தி அகத்தி இது பண்ணுறேன் பாரு. எங்க நீங்கள் வீட்டில் என்ன சோப்பு பயன்படுத்துறீங்க?
வா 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 வஞ்சி கொடியே வா.
உப்பு சோப்பு.
மூடு போ.
Please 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 madam.
என்னடா செய்ய போற?
ஆ
என்ன செய்ய போற?
செய்ய தெரியாம தானே எழுத்துக்கிட்டு இருக்கேன், என்ன செய்ய போறேன்?
இல்ல என்ன அப்ப அந்த பிள்ளைய கூப்பிட்ட உப்பு சோப்பு போடுவியான்றா, தொடும்போது என்னடா வந்தமா தக்க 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 வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருடா.
ஏ நானே ரைஸ் உங்களுக்கு மாவு அரைக்கா போனேன். இருண்ணே, இப்போ தானே லேசாக பாக்கோலக்கிட்ட பண்ணிக்கிறேன்.
பாக்கு உருண்டை வரணும் இதாண்டா உன்னோட சீ.
என்னைய மாடை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற, நாயை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற.
சரி சரி வந்து தொலைடி சோறு.
ஏய் நீ வாமா படகுண்டு, நீ வேற அடுப்பா.
என்னமோ அடுத்த உடம்பே வச்சு அடிக்க போறது மாதிரி தண்ணிக்கு மாதிரி சண்டை போடுறேன்.
ஆமா
நீ வாத்தா.
போயா ஒமனா மூஞ்சி
என்ன
வந்தாலும்
சொந்த மண்டையா?
இல்ல.
நீ மண்டே மந்துவாரு.
நீ தனியாக எங்கனையாவது போய் மோந்து வர்ற, நல்லா இருப்படா. இவன் வாயை அவுசாரி வாங்கிடா. வா வா.
ஏய் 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 ஏய்
ஏ நீங்க ரெண்டு பேரும் இப்படி மாத்தி மாத்தி கட்டி பிடிக்கிறீங்க, நான் யாரடா போய் கட்டி பிடிக்கிறது?
நீ என்ன பண்றீன்னா நேராக புது
எங்க கோயில் ஒரு பூனை இருக்கு, அதோட உனக்கு தனியா இருக்கும்.
ஆஹா சொந்த இந்த துடையெல்லாம் எங்கன்னு கிடக்கு. ஐயோ நான் என்ன செய்வேன்?
கோயில் கமாஜில கண்டெடுத்து வந்தாங்களாம்.
இருடா.
ஹலோ,
உங்க ஆத்தா என்ன நல்லா இருக்கா?
இவன் வேற ஆத்தான் கோத்தான் கட்டி பிடிடா.
எதுக்கு எந்த நாள் எந்த நாள் என்னடா கேட்டுக்கிட்டு இருக்க? அவங்க ஆத்தாளுக்கு பேண்டா கேக்குற? உன்னோட வந்ததுக்கு நாலு ஊர்ல மருத்தாதி கூட போல பொழைச்சுக்கலாம்.
நெஞ்சிலே அடிச்சு விட்டான்டா. என்னடா அது
மாம்ஸ் மாம்ஸ் எங்க இருக்கீங்க?
எரிச்ச மசூர் வர்ற மாதிரி பண்ணாத. அவன் வந்து டம்முன்னு அடிக்கிறேன், நீ அவனுக்கு கம்பெனி கொடுக்குற என்னடி?
ராதா மாமா எங்க இருக்காரு? அங்கயா?
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில்
ஏ இவே
கை வருது, அந்த சைடுல இருந்து கை வருது.
பிறக்கையிலே.
இப்போத்தான் கையை பிடிச்சேன், அது வரைக்கும் சுச்சுவேஷன் சாங் பாடிட்டானே கடைசி வரைக்கும்.
அத்தி
நான் உங்களை கல்யாணம் பண்ணா எங்கன்னு நிற்க
சுடுகாட்டுல நின்னு
மாடுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் நில்றா, எல்லாரும் வர்ற ஒரு பிச்சை ஒரு பிச்சையை போட்டு போவான்.
நல்ல வேலை
செய்ய விட்றா.
நீ எங்க செய்ய போற? இந்த காலத்துல நீ செய்ய மாட்டடா.
அதுவே மாத்திடுவீங்க.
ஆமா, இவர் தகத்து எறிஞ்சு அப்படி மண்ணை பறிச்சிருவார். வெரி வெரி விட்டு.
ஏய் இப்ப ரெண்டு பேரும் செய்யறீங்களா? நான் போறேன், முதல்ல போங்க.
அண்ணே உன் கையை காலான்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் நீ என்னென்னமோ பண்ண, நான் பொறுத்துக்கிட்டேன். நீ ஒரு ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு பொறுத்துக்கிற கூடாதா? ப்ளீஸ். உங்கள் சார்ஜ் இதில் யாரா பாப்புன்னு அவன் பேசிக்கிட்டே இருக்கானே.
எல்லாருமே பொறுத்துக்கிட்டு தான்டா இருக்கான்.
என்னடா தம்பி ப்ளீஸ் கோஆப்ரேட் பண்ணு.
ஏதாச்சும் ஒன்று பண்ணி தொலைங்கடா ரெண்டு பேரும்.
ஏ முதல் போட்டவர் பேசத்தான் செய்வாரு. எங்க அண்ணன் என்னை கூட்டிட்டு வந்திருக்கு நாடகத்துக்கு, அது முதல் போட்டிருக்கு.
உங்க உங்க அண்ணன் கூட்டி விடுவாரு நல்லா.
அண்ணா இங்க பாரு அண்ணே.
நீ அழுகாதாடா.
மேடையை சாச்சு புறாதடி.
இந்த இருக்கேன்.
நான் முதலிரவுல உங்களை என்னென்னமோ செய்வேன், நீங்க பொறுத்துக்கிறணும்.
நீ என்னமே செய்ய மாட்ட.
ஓ, இந்த கைய
என்ன செய்வேன்னு
ஏடா சுட்டியும் பம்பரமா செய்ய போற? என்ன எந்த இலை என்னடா வாழ்ப்பு அடிச்சு ஒட்டிக்கிட்டாடா தெரிவாங்க.
இருடா சொல்ல வர்ற.
போடா, நீ ரொம்ப கெட்டிக்காரன் நினைச்சேன்.
உங்க பேர் என்ன?
என் பேர் மருதமணி.
நான் என்ன ரேஷன் கார்டுக்கு பேரா சேர்த்துக்கிட்டு இருக்கேன்?
நீ ஏடா ஆதார் அடை பண்ணி.
உங்க பேர் என்ன?
நீங்க கைய பிடிச்சி இழுக்கிறீங்க, ஆனா ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது.
உங்க பேர் என்ன?
ஜெயப்பிரியா
வர்ற வெள்ளிக்கிழமை செய்ய வர்றியா?
பேர் ஜெயப்பிரியான்னு செய்ய வரியா?
என் பேர் எம்கேஆர். அவர் தான் நம்ம வீட்டில் செக்யூரிட்டியா இருக்கவர். பார்த்துக்க.
அப்ப நீங்க வேலை அப்ப நீங்க வேலை வெட்டிக்கு போயிட்டா அவர் பாதுகாப்பாரா?
எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்? கம்மாக்கரை ஓரத்தில் ஓடுவோம் மருதங்குடியில.
ஆ.
அந்த கம்மாக்கரை மருதங்.